இப்போ எங்க பார்த்தாலும் AI, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி தான் பேச்சு. மாணவர்கள் ப்ராஜெக்ட் பண்றதுக்கு அதைத்தான் நம்புறாங்க. ஆசிரியர்கள் தங்களுடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்த AI உபயோகிக்கிறாங்க. தொழிற்சாலைகள்ல, கம்பெனிகள்ல ஏஐயோட உபயோகம் அதிகமா இருக்குது. என்னதான் எல்லாரும் ஏஐய உபயோகிச்சாலும் பாராட்டினாலும் அதோட அறிவுக்கும் வரையறை உண்டு. அத உண்டு பண்ணுனது மனுஷங்க தான். அதனால ஏஐயால நமக்கு ஓரளவு தான் தகவல் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்ல, நாம கேக்குற கேள்வி சரியானதா துல்லியமானதா இருக்கணும். தவறான வார்த்தைகளை உபயோகிச்சா ஏஐயால நமக்கு உதவி செய்ய முடியாது. கவலைப்படாதீங்க, ஏஐய விட மிக வல்லமையான ஒண்ணு இருக்குது. அதை நாம ரொம்ப ஈஸியா யூஸ் பண்ணலாம். அதோட பேரு டிஐ, டிவைன் இன்டெலிஜென்ஸ், அதாவது தெய்வீக அறிவு. வேதாகமம் சொல்லுது, நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவருமாயிருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மேல நம்பிக்கை வைக்காம டிவைன் இன்டெலிஜென்ஸ் மேல நம்பிக்கை வைப்போம். நாம ஒரு நாளும் கைவிடப்பட மாட்டோம். நாம தவறுதலா கேட்கலாம், தவறான வார்த்தைகளை உபயோகிக்கலாம். ஆனாலும் சரியான பதில் சரியான நேரத்துல கிடைக்கும். அது மட்டும் இல்ல, நம்முடைய ஆன்மீக பிரகாரமான வாழ்க்கை முறைக்கும் ஒழுக்கத்தை அடிப்படையா வச்சு நாம திட்டமிடும் போதும் இது நமக்கு அதிக உதவியா இருக்குது. டிவைன் இன்டெலிஜென்ஸ் ஒருபோதும் தவறு செய்யாது. நம்மை தோல்விய தழுவ விடாது, நம்மை கைவிடாது. இனிமேல இருந்து உண்மையான சத்தியத்துக்கும் தேவ ஞானத்துக்கும் நம்மை முழுமையா ஒப்பு கொடுத்து அதையே நம்முடைய வழிகாட்டியா வச்சுக்கிடுவோம். மின்சாரம் துண்டிக்கப்படலாம், நெட்வொர்க் கிடைக்காம போகலாம். ஆனா டிஐ எப்பவும் நம்ம ஈஸி அக்சஸ்ல இருக்கும். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? இனிமேல் நீங்களும் எப்பவும் டிஐ தானே யூஸ் பண்ண போறீங்க.